வணக்கம். இன்று ஆறாம் வகுப்பு கட்டுரை அறம் செய்ய விரும்பு. இது வந்து மூன்றாம் பருவத்தில் இயல் இரண்டில் உள்ளது. உங்களுக்கு வந்து முன்னுரை, பொருளுரை, முடிவுரை அப்படிங்கிற மூன்று தலைப்பிலேயே இந்த கட்டுரையை வழங்கியிருக்கிறேன். அறம் செய்ய விரும்பு என்பது ஔவையின் பொன்மொழி. நம் வாழ்வில் அறநெறியை கடைபிடித்து வாழ்வதே சிறந்த அறம். அறம் செய்ய விரும்பு பற்றி இக்கட்டுரையில் காண்போம். பொருளுரை: அறம் என்பது உலக உயிர்கள் அனைத்தையும் தன்னுடைய உயிர் போல் கருத வேண்டும். பசித்த ஒருவருக்கு உணவு அளிப்பது சிறந்த அறமாகும். தனி ஒருவனுக்கு உணவில்லையெனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம் என்றார் பாரதியார். உள்ளத்தில் குற்றமில்லாமல் இருப்பதே சிறந்த அறம் என்றும், நாம் பொறாமை, பேராசை, சினம், கடுஞ்சொல் பேசுதல் ஆகிய நான்கும் இல்லாமல் வாழ்வதே சிறந்த அறம் ஆகும் என்றும் வள்ளுவர் பெருமான் கூறியுள்ளார். வாழ்க்கைக்கு தேவையான அறம் சொன்ன வள்ளுவரும் அறம் போதித்த புத்தரும் வாழ்ந்த நாடு இது. பெற்றோரை மதித்தல், முதியோரை பேணல், உறவினர்களை அரவணைத்தல், இயலாதவருக்கு உதவுதல், நன்மை தரும் சொற்களை பேசுதல், வறியவருக்கு உதவுதல், பிறர் பொருளை விரும்பாமை போன்ற அறம் சார்ந்த செய்திகளை நமக்கு பல அறநூல்கள் அளித்துள்ளன. இவ்வளவு செய்திகளை கொடுத்துருக்கேன். இது ஆறாவது மாணவர்கள் படிப்பதற்கு சிரமமாக இருந்தால் இதில் ஒரு சில பாயிண்ட்ஸை வந்து நீங்கள் குறைத்து கூட எழுதி கொள்ளலாம். முடிவுரையில் வந்து அறத்திலும் நேர்மை காண்போம் என்றனர். வாழும் முறைகளை அறிந்து அறத்தோடு வாழ்வோம், வாழ்வில் வளம் பெறுவோம். நன்றி.